ஆட்டோவில் ஏறும்போதே எக்ஸ்ட்ரா முப்பது ரூபா ஆகும்னு சொல்லி தானே ஏற்றினேன். இப்போ பேச்சை மாற்றி பேசுகிறீங்க.
நான் ஒன்றும் மாத்தி மாத்தி எல்லாம் பேசல. வர வழியில டிராஃபிக் இருந்தா தான் நான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா காசு தரேன்னு சொன்னேன். ஆனா நம்ம வரப்போ எந்த டிராஃபிக்கும் இல்ல. அப்படி இருக்கப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா காசு தரணும்னு எப்படி எதிர்பார்க்கறீங்க?
உன்னை ட்ராப் பண்ணும்போது டிராஃபிக் இல்லதாம்மா, ஆனால் ரிட்டர்ன் ஆட்டோ ஸ்டாண்டுக்கு போகும்போது ரோடு ஃபுல்லாக டிராஃபிக் இருக்கும். மா இங்கே கொஞ்சம் பாருங்கம்மா, மணி நாலாச்சு. இந்த டைமில் ஸ்கூலு காலேஜு ஆஃபீஸுன்னு எல்லாரும் வேலையை விட்டு வீட்டுக்கு திரும்புகிற டைமு. ரோடு ஃபுல்லாக சரியான டிராஃபிக் இருக்கும். அதனால தான்மா எக்ஸ்ட்ரா முப்பது ரூபா உங்ககிட்ட கேட்குறேன்.
நீங்க திருப்பி போறதுக்கு நான் எக்ஸ்ட்ரா காசு தரணும்னு சொல்லி எதிர்பார்க்கறது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை. மனசாட்சியோட பேசுங்க.
ரோட்டில் ஆட்டோ ஓட்டும்போது ஆட்டோக்கு தேய்மானம்னு ஒன்று இருக்குது. வடபழனிலேருந்து போரூருக்கு போனால் எனக்கு நாற்பது ரூபா தாம்மா கிடைக்கும். அதில் உங்ககிட்ட முப்பது ரூபா வாங்காமல் போனால் எனக்கு பத்து ரூபா தாம்மா கிடைக்கும். அந்த பத்து ரூபாய்க்காக உங்கள் சவாரியை நான் பார்க்க முடியுமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள்.
நீங்க என்ன வேணாலும் பேசுங்க, என்னால எக்ஸ்ட்ரா ஒரு ரூபா கூட தர முடியாது.
செஞ்ச வேலைக்கு தானம்மா காசு கேட்குறேன், ஏம்மா தரமாட்டேங்கிறீங்க? சொல்ல சொல்ல கேட்காம போறீங்க. நீங்கள்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க.
உன்னோட கேர்லெஸ்னால ஏன் அம்மாவோட ஹார்ட் ஆப்ரேஷன் நிற்க போகுதுடி. யாரை கேட்டு ஆட்டோவில் வந்த? நான் தான் தெளிவாக ஃபோன் பண்ணி சொன்னேன்ல, பேங்க்லேருந்து கிளம்பும் போது கேப் புக் பண்ணி பணத்தை சேஃபாக எடுத்துட்டு வான்னு. அப்புறம் யாரை கேட்டு ஆட்டோவில் வந்த?
கே கேபு முந்நூற்றம்பது ரூபா காட்டுச்சுங்க. ஐம்பது ரூபா கம்மியாக இருக்குன்னு ஆட்டோவில் வந்துட்டேன்.
ஐம்பது ரூபாய்க்கு ஆசைப்பட்டு இப்போ அஞ்சு லட்சத்தை தொலைச்சிட்டு வந்திருக்க. ஐயோ கடவுளே!
எ- எங்க நம்ம வேணா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா? எனக்கு அந்த ஆட்டோ ஸ்டாண்ட் எங்க இருக்குன்னு நல்லா தெரியும்.
போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அவங்க ஆட்டோக்காரனை கண்டுபிடிக்கவே டைம் ஆகும். இதில் இன்னைக்கு நைட் எங்கள் அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும். பண்ணலைன்னா எங்கள் அம்மா இறந்துடுவாங்க.
மா எங்கம்மா இருக்கீங்க? உங்கள் பேக்கை என் ஆட்டோலேயே மறந்து வச்சுட்டு வந்துட்டீங்கம்மா.
பணம் அஞ்சு லட்சம் அப்படியே இருக்கு.
அண்ணே ரொம்ப நன்றிண்ணே. நீங்கள் மட்டும் திரும்பி வந்து இந்த காசு கொடுக்கலன்னா எங்கள் அம்மா.
தம்பி தம்பி எழுந்துருங்க தம்பி. இந்த சின்ன உதவிக்கு ஏன் தம்பி ஏன் காலில் விழுறீங்க?
நான் உங்ககிட்ட அவ்வளோ பிரச்சனை பண்ணியும் நீங்க எனக்கு இவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்கீங்க. உங்களை மாதிரி நல்ல மனுஷங்க கிட்ட நான் அப்படி பேசியிருக்க கூடாது. என்னை மன்னிச்சிருங்க.
விடுமா, அதெல்லாம் நான் அப்போவே மறந்துட்டேம்மா. இந்த காசு தான் வேணும்னு நினச்சிருந்தா இந்த பேக்கை கண்டிப்பாக வந்து உங்ககிட்ட கொடுத்தே இருக்க மாட்டேன். ஆட்டோ ஓட்டுற எங்களுக்கு தினம் தினம் ஏறுற பெட்ரோல் விலைனாலையும் டிராஃபிக் ரூல்ஸ் பிளாக் ஆகுறதுனாலையும் தாம்மா பொதுமக்கள் கிட்ட இருந்து எக்ஸ்ட்ரா காசு நாங்கள் கேட்குறோம். வேற எதுக்கும் இல்லைம்மா. வரமா.